C S K அப்படிங்கிறவருடைய, அதாவது கிளினிக், சார்ல்ஸ் அண்ணனுடைய கிளினிக், என்னுடைய அப்பாலஜெட்டிக்ஸ் ப்ரொஃபஸர் அவர், அண்ணன் தான் கூப்பிடுவேன், சார்ல்ஸ் அண்ணன் அல்லது Charlie, Charlie spine clinic, C S K Charlie spine clinic அப்படின்னு சொல்லக்கூடிய கே கிளினிக்கு கே போட்டிருப்பார், ஃபொனட்டிக் சவுண்ட் அது. சார்லி ஸ்பைன் கிளினிக் அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டர் வந்து கிளினிக் கிளினிக் வந்து எங்கே இருக்குன்னா, நீங்கள் வந்து அவரை இன் பர்சன், அதாவது ஆன்லைன் எல்லாத்துலேயுமே அவருடைய physiotherapy ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். அவ்வளவு அருமையான நுண்ணறிவோடு நடத்தக்கூடிய ஒரு கிளினிக் ட்ரீட்மெண்ட். அவர் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட். அவர் அவர் வந்து அவ்வளோ நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக, மெயின் ஸ்ட்ரீமாக, சயின்டிஃபிக்காக, ரொம்ப நுணுக்கமாக, ஞானமாக, அறிவாக அதை வந்து நடத்துகிறாங்க. அவர் வந்து நீங்கள் எங்கேருந்தாலும் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். அதனால தான் ஏன்னா நான் நான் அதை பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால அதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஃபர்தராக சொல்கிறதுக்கு முன்பாக அருமையான ஒரு நேச்சுரல் ஃபேக்சுவல் ரேர் சேயிங் ஒன்று இருக்குது. என்னென்னா, the wise listens to instructions. அதாவது புத்திமதிகளை கேட்பவர்கள் ஆல்ரெடி ஞானிகள் அப்படின்னு பைபிள் வசனம் சொல்லுது. எப்படி அருமையான வசனம் பாருங்க. புத்திமதிகளை கேட்பவர்கள் ஆல்ரெடி ஞானிகள் அப்படிங்கும்போது எவ்வளோ ஒரு நுணுக்கமான ஒரு வசனம் பாருங்க. ஏன்னா புத்திமதிகளை கே ஒருத்தர் நம்ம சொல்லணும் அப்படின்னா அவருக்கு அந்த புரிதல் இருக்கணும், புரிஞ்சுக்குவாங்களா, புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இருக்கா, இதெல்லாம் யோசிச்சு தான் சொல்லுவோம் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னா இருந்துச்சுன்னா அவங்க ஞானியாக தான் இருக்க முடியும். அப்படிங்கும்போது the wise listens to instructions அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அருமையான சேயிங் வேர்ஸ், பைபிள் வேர்ஸ் பாருங்க. அப்போது புத்திமதிகளை சொல்லுவது, கேட்பது, ஷேர் பண்ணுவது, புரிந்து கொள்வது, ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வது, ப்ரிவென்ட் ப்ரிவென்ஷன் பண்ணுறது, ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுப்பது, ப்ரோஆக்டிவாக இருப்பது, இதெல்லாமே வந்து விஸ்டம் நாலேஜுக்கு ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு, நம்ம லைஃபுக்கு ரிலேட்டபிளான விஷயங்கள், நமக்கு தேவையான விஷயங்கள், நெசசரி விஷயங்கள் இல்லையா? அப்போது அப் அப்படி ஒரு அருமையான வசனத்தை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த வீடியோ கான்செப்டுவலைஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னா, அண்ணனோட கிளினிக் பொறுத்த பொறுத்த வரைக்கும் ரொம்ப இப்போ நம்ம வந்து சயின்டிஃபிக்காக பயனியர்ஸ், அதாவது கிறிஸ்தவ ஸ்டாண்டர்டில் நம்ம இன்வென்ஷன்ஸ், டிஸ்கவரிஸ், பயனியர்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம் இல்லையா? கிறிஸ்தவ ஸ்டாண்டர்டில் ஹாஸ்பிட்டல்ஸ், கிளினிக்ஸ் இருக்கிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு இப்போ. இப்போ கிறிஸ்தவ ஹாஸ்பிட்டலே ரொம்ப ரேராக தான் இருக்குது. அந்த காலத்தில் கிறிஸ்தவ ஹாஸ்பிட்டலில் கிடைச்ச அன்பு, ட்ரீட்மெண்ட்டு, அந்த பொலைட்னஸ், அந்த கனிவு, அந்த கைண்ட்னஸ், இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப மிஸ் ஆகுது. நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் போகிறோம் வரோம், லோக்கலில் பார்க்குறோமா இல்லையா, அவங்களுக்கு தெரியும். அதனால் கிறிஸ்தவ ஹாஸ்பிட்டலுடைய அன்பு, அந்த ஒரு நேர்த்தியான, அந்த ஒரு ஞானமான, அறிவான, நேர்மையான நுண்ணறிவோடு செய்யக்கூடிய விஷயங்கள், கனிவு, அன்பு, அதே சமயத்தில் அது அதோடைய ஒழுங்கு, அதனுடைய நுணுக்கங்கள், இதெல்லாமே வந்து ரொம்ப ரேராக தான் எனக்கு இருக்குது. அப்படிப்பட்ட கிளினிக்ஸில், ஹாஸ்பிட்டல்ஸில் ரொம்ப ரேரான ஹாஸ்பிட்டல் கிளினிக் வந்து அண்ணனது சார்லிஸ் ஸ்பைன் கிளினிக், C S K. இவர் வந்து பர்சனலாக எங்கள் அப்பா அப்பவே சொல்லுவார், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பாக அவர் இருக்கும் போதும் சரி, நான் சொல்கிறதுலாம் பத்து வருஷத்துக்கு முன்பாக நடந்த விஷயங்களை சொல்கிறேன். வண்டி பார்த்து ஓட்டணும், ஸ்பீட் பிரேக்கர்ஸ், ஏன் பேக் பெயின் அதிகமாக, ஸ்பைனல் கார்டு பேக் பெயின் அதிகமாக லோவர் பேக்கோ அப்பர் பேக்கோ வருது அப்படின்றப்போ நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதாவது ரோட்டில் வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸில் வந்து நிதானமாக போகாமல் அப்படியே வண்டி விட்டுறது, உட்காந்துட்டே விடுறது. அப்போது அப்பா சொல்லுவார், அப்படிலாம் விட்டுறக்கூடாதுப்பா, அவருக்கு இருந்த அனுபவத்தை அவர் லேர்ன் பண்ண சொல்லுவார். நாங்களாம் வண்டி ஓட்டணும், காலேஜ் போகும்போது வண்டி ஓட்டுறோம், வரோம் போகிறோம் வரோம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் பார்க்குறாரு இல்லையா, அப்போ சொல்லுவார். ஸ்பீட் பிரேக்கர்ஸில் அப்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில், பாட் ஹோல்ஸில், மேடு பள்ளம், குண்டு குழி, ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் வந்து நிதானமாக போகணும், நிறுத்தி போகணும், அப்படியே விடக்கூடாது, ஸ்டைலாக போகிறோங்கிற பேரில் ஸ்பைனல் கார்லாம் ப்ராப்ளம் ஆகிடும் பின்னாடி அப்படின்னு சொல்லுவார். அதனால் அதை நான் ஒபே ஒபே பண்ணி ஃபாலோ பண்ணுவேன். அப்போ இருந்து அப்போ உட்காந்துருக்கிற பாஸ்டர், நிற்கிற பாஸ்டர், எப்படி தூங்குறோம், எல்லாத்துடைய எல்லா பாஸ்டர் பொசிஷன்ஸ், நம்ம எப்படி நம்ம பாடியை பொசிஷன் பண்ணுறோம், இதெல்லாம் விட்டமின் டி த்ரீ டெஃபிஷியன்சி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸ்னால பேக் பெயின் வந்து நடக்கும். பேக் பெயின் பேக் பெயின் அல்லது ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகும். அதை வந்து வராமல் ப்ரிவென்டிவாக பார்த்துக்கணும். நம்ம சிலதெல்லாம் என்ன, நான் இதெல்லாம் இதில் இது நான் இப்போ சொன்ன விஷயம் எல்லாத்தையும் பல விஷயங்களை நான் யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் சில சோதனைகள் அன்அவாய்டபுள் நடந்துடும். அதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து நடந்துருச்சுன்னா அந்த கில்ட் இருக்காது. நம்ம கரெக்டாக தான் இருந்து இருந்தாலும் நடந்துச்சு அப்படின்ட்டு கில்ட் இருக்காது. கேர்லெஸ்ஸாக இருந்து நடந்துருச்சுன்னா அந்த கில்ட்டும் சேர்ந்துடும், அது இன்னும் ஆட் ஆகிடும், அது இன்னும் கஷ்டமாயிடும். அதனால நம்ம கேர்ஃபுல்லாக, கொரோனாவாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம், நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து நடந்துருச்சுன்னா அந்த சோதனைங்கிறது சோதனை, அதை நம்ம மேற்கொள்வோம். இல்லாட்டி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நம்ம கில்ட்டாக வந்து ஏற்றுக்க வேண்டிய எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்து வீக்னஸ் எல்லாத்துக்கும், டிசீஸ் எல்லாருக்கும் அக்கறை நடக்கிற ஒரு விஷயந்தான் வாழ்க்கையில் மனிதர்களுக்கு. ஆனால் கேர்லெஸ்ஸாக இருந்து நடந்துடக்கூடாது. அதுக்கு தான் நான் வந்து ப்ரிவென்டிவாக ப்ரோஆக்டிவாக இதை போடணும்னு நினச்சேன். ஏன்னா அண்ணன் வந்து எனக்கு ரீசெண்டாக நடந்த வந்து ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு two three three two three மந்த்ஸே என்னை ட்ரீட் பண்ணார் அண்ணன், physiotherapy கொடுத்து. ஏன்னா எனக்கு பேக் பெயின் இஷ்யூ இருந்துச்சு. நான் சொன்ன இல்லையா, என்னதான் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தாலும் அண்ணா விட சில சோதனைகள் நடக்கும், அதில் ஒன்று இது. அப்போ அண்ணன் வந்து ரொம்ப ஆன்லைன் ட்ரீட்மெண்ட் physiotherapy கொடுத்து ஒவ்வொரு செட் ஆஃப் எக்ஸசைஸும் சொல்லி, இந்த லோக்கல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டுலாம் வந்தேன், போனெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, எக்ஸ்ரேல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து விட்டுட்டாங்க, அது இப்போ அவ்வளோதான், மாத்திரை ரெண்டு கொடுத்து விட்டுட்டாங்க. ஆனால் அண்ணன் வந்து ட்ரீட் பண்ணும்போது ரொம்ப கனிவாக, ரொம்ப நுண்ணறிவோடு ஒவ்வொரு செட் ஆஃப் எக்ஸசைஸையும் மாற்றி, ஒவ்வொரு ரொட்டீன் மாற்றி, ஒவ்வொரு சைக்கிள் மாற்றினார். ரெண்டு டூ த்ரீ வீக்ஸ் ஒரு டைம் மாற்றுவார். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசிலில் வந்து அந்த மசில் ரிலாக்ஸேஷனுக்கும் அதுக்கான ஸ்ட்ரெங்தனிங்க்கும் எல்லாமே ஒவ்வொரு நுண்ணறிவோடு நுணுக்கமாக பண்ணார். பொறுமையாக அன்போடு செஞ்சார். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் கிறிஸ்தவ ஹாஸ்பிட்டலில் இருந்த அன்பு வந்து இன்றைக்கி ரொம்ப மிஸ்ஸிங். அது கிடைக்கிற இடங்கள் ரொம்ப சில இடங்கள்ல தான் கிடைக்குது. அதில் வந்து சார்ல்ஸ் அண்ணா கிளினிக் ஒன்று, C S K Charlie spine clinic. அப்போது சார்லி ஸ்பைன் கிளினிக் வந்து நீங்கள் யார் வேணாலும் அவைல் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அது ரொம்ப பெனிஃபிஷியலான ஒரு இடம். அது நீங்கள் இன் பர்சன் ஒரு ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து அவர் அவைல் பண்ணிக்கலாம். எனக்கு கான்டாக்ட் வேணால் நான் வேணும்னா சொல்லுங்கள், நான் தரேன். என்கிட்ட அண்ணா நம்பர் இருக்குது. வீடியோ கால்லையும் வருவார், இன் பர்சனும் நீங்கள் ட்ரீட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எனக்கு பை காட்ஸ் கிரேஸ் குணமானதுனால அண்ணனுடைய கிளினிக்குடைய அருமைகளை வெளியில் சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா ப்ரேயர்ஸோடு சேர்ந்து அந்த ட்ரீட்மெண்ட்டு, தனிப்பட்ட ப்ரேயர்ஸ் நம்ம பண்ணுவோம் இண்டிவிஜுவலாக. அதே மாதிரி அண்ணனும் இண்டிவிஜுவலாக அவர் எனக்காக ப்ரே பண்ணியிருப்பார், நான் அவருக்காக ப்ரே பண்ணியிருப்பேன், எனக்காக நான் ப்ரே பண்ணியிருப்பேன். அப்போது அவர் வந்து ப்ரே பண்ணி தான் ஒவ்வொரு டைமும் செய்வார். எனக்கு தெரியும் அவரை பற்றி, ஏன்னா தியாலஜி தியாலஜி அப்பாலஜிட்டிஸ் ப்ரொஃபஸர் அவர். அப்படி இருக்கும்போது அருமையான ஒரு நபர் அவர், அருமையாக நுண்ணறிவோட ட்ரீட் பண்ணும்போது பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். பல டாக்டர்ஸ், அதாவது பச பல எக்ஸ்பர்ட் ஃபிசியோதெரபிஸ்டோட லிங்க்ல இருக்கிறார். இவரும் ஃபேமஸான ஒரு physiotherapist இவர். அப்போ அவருடைய பெனிஃபிஷியல் ட்ரீட்மெண்ட்டை வந்து எல்லாருக்கும் ஷேர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அன்பில் தான் நான் வந்து இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். அப்போ அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்து கடவுள் கொடுத்தார். ஜபத்தின் மூலமாக, வழிநடத்த அவருடைய வழிநடத்தல, கடவுளுடைய வழிநடத்தல் மூலமாக கொடுக்கும்போது நம்ம வந்து அதில் அவைல் பண்ணியிருக்கிறோம், பெனிஃபிட் ஆகிருக்கிறோம். அப்படிங்கும்போது டெய்லி எக்ஸசைஸ் டெய்லி எக்ஸசைசஸ் எவ்வளோ முக்கியம். அப்போல்லாம் ஜிம்முக்கெலாம் போயிட்டுலாம் இருந்தோம். அப்போ அப்போல்லாம் இவ்வளோ ஸ்டடி ரிசர்ச்லாம் ரொம்ப கிடையாது. அப்போ போனப்பெல்லாம் ஜிம் ட்ரைனர்ஸாக அப்போல்லாம் இருக்க மாட்டாங்க, அவங்க அவங்க எதையாவது தூக்கிட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கெலாம் வந்து நம்ம படிக்கிறோம், வாசிக்கிறோம், கேள்விப்படுறோம், பார்க்குறோம், கேட்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது physiotherapy, stretching exercises, resistance exercises இதெல்லாம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கும்போது அண்ணன் வந்து அதில் வந்து நல்லா எக்ஸ்பர்ட் அவர். அதில் வந்து அவர் சொல்லிக் கொடுப்பாரு, சொல்லிக் கொடுக்குறாரு. டெய்லி எக்ஸசைசஸ் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது நம்ம அதை வந்து ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும். எக்ஸசைஸ் எவ்வளோ முக்கியம் நமக்கு தெரியும், ஆனால் அது ப்ராப்பராக டெக்னிக்கலாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஆகட்டும், அது எக்ஸசைஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதாகட்டும், அண்ணனை வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you, நன்றிகள், thank you.